Hi hello, hi hello, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். அது என்னன்னா unboxing வீடியோ. நாங்கள் வந்து வேன்கூவர் போயிருந்தோம். இப்போ இருக்கிறது விக்டோரியா. ஸோ வந்து வேன்கூவருக்காக ஒரு 5 டேஸ் போயிருந்தோம். அப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு பேக்கும் ஒரு கூலர்ஸும் வாங்கினேன். மைக்கேல் கோர்ஸோட ஒரு ஹேண்ட்பேக்கும் ஒரு கூலர்ஸும் வாங்கினேன். அதோட unboxing வீடியோவை இப்போ நம்ம பார்க்கலாம். unboxing அப்படின்னா சாமான் shopping அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது தான். ஸோ நீங்களும் வாங்க, நம்ம சேர்ந்து இதை வந்து unboxing பண்ணலாம். இப்போ என்ன மைக்கேல் கோர்ஸில் வாங்கின ஹேண்ட்பேக்கையும் கண்ணாடியும் unboxing பார்க்கலாம். இப்போ இந்த மைக்கேல் கோர்ஸோட unboxing பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஹேண்ட்பேக் ஒன்று வாங்கியிருக்கேன். ஒரு ஹேண்ட்பேக், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கிளாஸு. ஸோ நான் வந்து அதை அங்கே ஷாப்பில் போட்டு பார்த்தேன். இந்த கிளாஸ் எனக்கு பிடிச்சிருந்ததுனால கிளாஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். இது ரெண்டுத்தையும் பிரித்து பார்க்கலாம். இப்போ வந்து இந்த கிளாஸ், சன் கிளாஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் இதை வாங்கினேன். ஸோ இதை பிரித்து காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இதுதான் அந்த கிளாஸு. ஸோ எனக்கு வந்து இந்த கலர் பிடிச்சிருந்தது, கரெக்டாக சூட்டும் ஆச்சு எனக்கு. நான் போட்டு பார்த்தபோது எனக்கு வந்து இது நல்லாவே சூட் ஆச்சு. அதனால் இதை வாங்கினேன். சிலதெல்லாம் கொஞ்சம் சின்ன பசங்க போடுற மாதிரி இருக்கும், இது கொஞ்சம் கரெக்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் நான் வந்து இதை வந்து சூஸ் பண்ணினேன். இது வந்து மைக்கேல் கோர்ஸோட கிளாஸ். இப்போ இந்த கண்ணாடியை நம்ம போட்டு பார்க்கலாம். இது எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். கமெண்ட்ஸ் நீங்கள் அவசியம் உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. இது எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? இருக்கா? வாவ்! ஒரு ஹேண்ட்பேக் வாங்கினா அதே மைக்கேல் கோர்ஸோடது ஒரு ஹேண்ட்பேக் ஒன்று வாங்கியிருக்கேன். இப்போ இந்த ஹேண்ட்பேக்கையும் நம்ம பார்க்கலாம். வா, இப்போ இதை வந்து ஹேண்டில்லாம் வந்து இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம இதை பிரித்து பார்க்கலாம். இது இந்த ஹேண்டில்லாம் நசுங்காமல் இருக்கிறதுக்கு அழகாக இந்த மாதிரி பேப்பர் கொடுத்துருக்காங்க.
இதில் இந்த எம்கேன்னு இருக்கு பாருங்க, மைக்கேல் கோர்ஸ். அவ்வளோதான் பாருங்க நம்மளோட இந்த மைக்கேல் கோர்ஸ். இப்போ இந்த மைக்கேல் கோர்ஸ் பேகு இதுதான். இங்கே ஒரு இது போட்டிருக்கு. எனக்கு வந்து இந்த இது பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக. அதனால் இதை நான் வந்து சூஸ் பண்ணேன். ஒயிட்டில் இருந்து அந்த ஒயிட்டில் இருந்தது வந்து இந்த மாதிரி மிடில் இல்லை, அதனால் இந்த கலர் வந்து சூஸ் பண்ணேன். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஹேண்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நார்மல் இந்த ஹேண்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க உள்ளே. இது சும்மா அந்த எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி சும்மா அந்த பேக் உள்ளே வைப்பாங்களே குப்பை மாதிரியாக தான். யூஸ்வலாக அந்த பேக்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்கும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு சின்னதாக ஒன்று கொடுத்துருப்பாங்க. இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பார்ட்மெண்ட் தான். உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய கம்பார்ட்மெண்ட்டு, ஓப்பன் தான். இது எதாவது வச்சு எடுத்துக்கலாம் அந்த மாதிரி. இந்த பக்கம் ஒரு ஓப்பன், இந்த பக்கமும் இதுவும் ஒரு ஓப்பன் தான், இதுவும் ஓப்பன் தான். உள்ளுக்குள்ளே ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட்டு தான், வேறு எதுவும் இல்லை. இப்போ இந்த ஹேண்டில் இருக்கு இல்லையா, நார்மல் இந்த ஹேண்டில் தான், இல்லை மெட்டல்லாம் எதுவும் இல்லை, சும்மா நார்மலான ஒரு ஹேண்டில் தான். அவ்வளோதான். இந்த ஹேண்டிலை வந்து இப்போ இந்த ஹேண்டிலையும் நம்ம இதில் மாட்டிட்டோம் அப்படின்னா பேக் ரெடி ஆகிடும். அப்படி இல்லைன்னா நம்ம இப்படியும் பிடிச்சிக்கலாம், இப்படியும் பிடிச்சி எடுத்துக்கலாம்.
Wow, super. Michael Kors bag coolers.
இந்த மைக்கேல் கோர்ஸோட அவுட்லெட், இப்போ இந்த மைக்கேல் கோர்ஸோட அவுட்லெட் வந்து வேன்கூவரில் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் வந்து ஒரு ஷாப்பிங் மாலில் வந்து இதோட பிராண்ட் இருக்கும். ஆனால் இதுக்குன்னு தனியாக அவுட்லெட் வந்து வேன்கூவரில் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அது வந்து பெரிய சிட்டி அப்படிங்கிறதுனால வேன்கூவரில் மட்டும்தான் வந்து இதோட அவுட்லெட் இருக்குது. ஸோ ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுக்கு டைரெக்டாக போனதுனால நிறைய சாய்ஸஸ் இருந்தது, நிறைய பார்த்தோம். பட் அதில் ஏதோ பிடிச்சது மட்டும் இதை எடுத்துன்னு வந்துட்டேன். வாட்சஸ் கொஞ்சம் பார்த்தேன். பட் அந்த வாட்சஸ் வந்து எனக்கு அந்த அளவுக்கு இதுவாக இல்லை, எனக்கு பிடிக்கல அவ்வளோவா. சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் மட்டும் வந்து பெண்டிங்கில் வச்சுட்டு இந்த ஹேண்ட்பேக்கு coolers மட்டும் வாங்கினேன். வாட்ச் வந்து அப்புறமா வாங்கலான் இருக்கேன், பார்ப்போம். இது எப்படி இருக்குது? பேகு ப்ளஸ் coolers சூப்பராக இருக்கா? எந்த unboxing வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக பிடிச்சிருக்கும். ஏன்னா நமக்கு வந்து ஷாப்பிங் பொருட்கள் வாங்குறதெல்லாம் ரொம்பவே பிடிச்சமான விஷயம்தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.